ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீனராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி பார்க்க போகிறோம். என்ன பெயர்ச்சி? வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் பார்த்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி பகைருண ரோகாதிபதி, பகைருண ரோகாதிபதி, பகைருண ரோகஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தார். உத்தியோகத்தில் பிரச்சனைகளை பார்த்தீங்களா? டென்ஷன், பரபரப்பா.
ஆனால் ஒன்றும் பெரிய அளவில் நன்மைகள் இல்லை. சரி, தொழில் வியாபாரம் கடுமையாக பாடுபடுறீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பிரயோஜனமே இல்லை. ஒரு பெரிய லாபம் வரணும் அப்படின்னா வரல, ஏதோ வருது, ஏதோ சாப்பிட்டீங்க, ஏதோ பண்ணீங்க, என்ன போச்சு. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பம். ஏன்னா கேது வேறு உட்காந்துட்டு இருக்கார். குருவோட பார்வையை வாங்கினாலும் கேது உட்காந்துட்டு இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு. சொல்லவே வேண்டாம், குடும்பத்தில் ஒரே டென்ஷன், குழந்தைகள் மூலமாக டென்ஷன், இல்லைன்னா ஏதாவது ஒரு டென்ஷன். சமாளித்து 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 போராடி போராடி அப்படியே வரீங்க. அந்த வகையில் இந்த பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடையிறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு அல்வா, அவ்வளோ அற்புதமான இடம். உங்களோட சத்ருக்கள்லாம் இப்போ ஓடி போயிடுவாங்க. உங்களுக்கு டென்ஷன் கொடுத்தவங்கெல்லாம் விலகி போயிடுவாங்க, ஓடியே போயிடுவாங்க. ஏன்னா பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விஷயம், பாக்கியம். இப்போ வருமானம் வரும், கடன் சுமை குறையும், அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், மருத்துவ செலவுகள் மறையும். பகை, ருணம், ரோகம். பகைனா சத்ரு, சத்ரு ஜெயம் உங்களுக்கு உண்டாகும். ருணம் அப்படின்னா கடன், கடன் கண்டிப்பாக குறையும். ரோகம், வியாதி, வியாதி மறையும். கண்டிப்பாக வருமானம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வரும். நீங்கள் உழைத்தால், நீங்கள் எவ்வளோ கூட உழைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வீண் போகாது. அடுத்தபடியாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும், ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். சரி, இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுவீங்க. அதுவே ஒரு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக போகலாம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் அவங்களை தேடி வரும். இந்த 6 மாதத்தில் எதிர்பாராத சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும், கவலையே பட வேணாம். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களை தேடி வரும். சாதனை பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சு போகிறதுனாலே சாதனை. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும்னு நான் சொல்லிட்டேன் கண்டிப்பாக. அதுக்காக கண்டதை சாப்பிட்றக்கூடாது. கண்டதை சாப்பிட்டுட்டு நீங்கள் சொன்னீங்க நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, அதனால தான் நான் சாப்பிட்டேன், நல்லா இல்லையே, உடம்பு கெட்டு போயிடுச்சு சொல்லக்கூடாது. உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு எது பிடிக்கல அது வேண்டாம். அதை சாப்பிட்டிங்கன்னா ஃபுட் பாய்சன். ஸோ கவனமாக இருக்கணும். ஆனால் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தள்ளி போன தடைபட்டு போன திருமண யோகம் கூடி வரும்.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ரொம்ப சோதனைகளை பார்த்துட்டீங்க. என்னதான் படிக்கிறீங்க படிக்கிறீங்க படிக்கிறீங்க, ஆனால் மார்க் வரல. ஆனால் இப்போ நீங்கள் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல மார்க் வரும், நல்ல ஒரு யோசனையோடு எழுதுவீங்க, அந்த எக்ஸாம் உங்களுக்கு வெற்றி அடையும், நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். கன்னிராசியைச் சேர்ந்த பெண்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படைந்து மகிழ்ச்சிகரமாக காணப்படுவார்கள். அதேமாதிரி வெளிநாட்டில் இருக்கிற நமது அன்பர்கள், கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார நிலை உயரும். ஏன்னா 6ஆம் இடம் பொருளாதார நிலை உயரும். சரி, இந்தியாவில் ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம் அப்படின்னு திட்டம் போடுவீங்க. அது இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த 135 நாட்களும் அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு தேடி வரும். பரிகாரமாக வழிபாடு அப்படின்னீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்போவுமே சனீஸ்வர பகவானுக்கு அந்த மாதிரி பிள்ளையார், ஆஞ்சநேயர், சரபேஸ்வரர், ஹயக்ரீவர், நரசிம்மர் அந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்போ சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை 4:30லேருந்து 6 ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக 108 தடவை சொல்லுங்க. ஒரு கல்கண்டு இல்லைன்னா வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. கற்பூரஹாரத்தி காமிங்கோ. கற்பூரஹாரத்தி தான் கண்டிப்பாக ரொம்ப நல்லது. நைவேத்தியம் பண்ணுங்கோ, கற்பூரஹாரத்தி பண்ணுங்கோ. ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்களது பஞ்சமாதிபதியும் பகைருண ரோகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து அற்புதமான பலாபலன்களை இந்த 135 நாட்களும் வாரி வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.